வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். ஐயா அவர்கள் பொதிகை மலையில் இருக்கிறாங்க. பொதிகை மலை உச்சியில் ஒரு 20 கிலோமீட்டர் பரப்பளவுக்கு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் சுமார் 300 குடும்பங்கள் வாழுது. அதில் வைத்தியர்களில் ஐயாவும் ஒரு மூத்த வைத்தியர். அங்கே சுமார் 10க்கும் மேற்பட்ட வைத்தியர்கள் இருக்காங்க. இந்த ஐயாவோடைய பரம்பரையும் வந்து வைத்தியர் துறையில் தான் இருந்திருக்காங்க. அதாவது இவங்களுடைய அப்பா, அவங்களுடைய தாத்தா, இவங்க எல்லாமே வந்து நாட்டு வைத்தியம், பச்சிலை வைத்தியம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பச்சிலை வைத்தியத்தில் இவங்க எல்லாருமே வந்து சிறந்தே விளங்குறாங்க. என்ன ஒரு சின்ன பிரச்சனைன்னா, இவங்களை வந்து நம்ம தொடர்பு கொள்வது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ரொம்ப லாங் எல்லாரும் அப்படின்றதுனால ஒரு சில சமயம் குறிப்பாக இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த இடத்துல டவர் கூட கிடையாது. ஸோ இங்கேருந்து 2 கிலோமீட்டர் வெளியில் போனோம்னா தான் நெட்வொர்க்கே ஒரு சில இடத்துல கிடைக்குது. சுமார் 5 கிலோமீட்டருக்கு கீழே போனோம்னா தான் நெட்வொர்க் ஃபுல்லாக கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ இவங்களுடைய அட்ரஸ் எல்லாம் பார்த்தோம்னா நான் வந்து இந்த வீடியோவில் அல்லது வந்து கமெண்ட் பாக்ஸில் அவசியம் போட்டு வைக்கிறேன். நேராக யார் தொடர்பு கொள்கிறதா இருந்தாலும் நேரடியாக அவங்கள போய் தொடர்பு கொள்ளலாம். ஆனால் இப்போது ஐயா அவர்களும் சரி, ஐயா அவருடைய அண்ணனும் சரி, தொடர்ந்து நம்மளுடைய காயகல்பம் டிவியில் நிறைய பதிவுகளில் மூலிகை வைத்தியங்கள் எப்படி நீங்களே செஞ்சுக்கிறது அப்படின்றத சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி ஐயாட்ட நம்ம என்ன கேட்க போகிறோம்னா, இந்த Psoriasis நோயை எப்படி வந்து குணப்படுத்திக்கிறது, அதுக்கு என்ன வழி அப்படின்றது கேட்க போகிறோம். ஸோ பெரும்பாலான வைத்தியர்கள் பார்த்தோம்னா கொஞ்சம் டிப்டாப்பாக இருந்து கொஞ்சம் அழகு மிடுக்க இருந்தோம் அப்படின்னு சொன்னால், இவர் வைத்தியர் அப்படின்னு சொல்லி நம்புகிற காலகட்டத்தில் நம்ம வந்து இடுப்புலையும் மேலையும் சேர்த்தே 2 துண்டு தான் ஐயா அவர்கள் கட்டியிருக்காங்க. எப்பவும் வந்து ஒரு சின்ன சேர் போட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் தோட்டத்தை பார்த்து கணக்கிட்ட வேணாம் யாரும். ஐயா அவர்களுடைய வைத்திய முறைகளை அவசியம் ஐயா, இந்த Psoriasis அரிப்பு, தலையில் அப்படியே சிதில் சிதிலாக கொட்டக்கூடியது, கை கால்லெல்லாம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக சிகப்பு சிகப்பாக வந்து எப்பவும் அரிச்சிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
ஒரு சிலர் அரைச்சாங்கன்னா அப்படியே அரிச்ச இடம் அப்படியே செவந்து போகுது, செவந்த இடம் மட்டும் அரிக்குது. ஸோ இது மாதிரியான அரிப்பு நோய்களுக்கும் இது மாதிரி செதில் செதிலாக புண்ணு மாதிரி வரக்கூடியதுகளுக்கு வந்து என்ன மருத்துவம்?
அதாவது அதுக்காக வந்து நம்ம வந்து எண்ணெய் தயாரிக்க வேண்டியது தான். அதாவது கடையிலேருந்து கருஞ்சீரகம் கிடைக்கும், வேம்பானம் பட்டை கிடைக்கும்.
வேப்பாளம்பட்டை.
வேம்பானம் பட்டை, அதே மாதிரி கரடக்கொடி.
கருடக்கொடி.
அதே போல்
கருடக்கொடின்றது கருடக்கொடி கிழங்கும்
அதாவது ஈஸ்வர மூலின்னு அதுக்கு வேறையும் பிறகு
அது ஆகாச கருட கிழங்கு, அது இல்லை.
அது இல்லை, கரடக்கொடி.
நீங்க சொல்றது கருட கொடின்றது வேற. ஓகே.
இது வந்து
கருஞ்சீரகம்,
வேம்பாடம்பட்டை,
வேம்பாலம்பட்டை,
கரடக்கொடி,
கொடியில கிழங்கு இல்லை, கொடி.
உஷ்ணகிராந்தி, அப்புறம் களிப்பாக்கு,
ஓகே. ம்.
நம்ம எலுமிச்சம்பழம், இது இவையும் இது மொத்தமாக சேர்த்து நாம் அந்த எண்ணெயை தயார் பண்ணலாம்.
ஆ.
தேங்காய் எண்ணெயை தயார் பண்ணலாம்.
ஓகே.
தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணி வரும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம அதை சாறு பிழிஞ்சு வச்சுக்கணும்.
இல்லை, இப்போ ஒரு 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 லிட்டர் என்ன செய்கிறோம்னு வச்சுக்கோமே.
ஒரு லிட்டர் எண்ணெயில் நம்ம செஞ்சிட்டோம்னா
ஓ ஓ.
அதுக்கு மருந்து எவ்வளோ தேவைப்படாதுன்னு சொல்லு.
அது அதுக்கு மருந்து எவ்வளோ தேவைப்படும்?
1 லிட்டர் எண்ணெய்க்கு வந்து 25 கிராம் கரிஞ்சீரகம், அதே மாதிரி 25 கிராம் எல்லாமே சம அளவு
70. எல்லாமே சம அளவு. ஓகே.
இதெல்லாம் மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது.
எடுத்து களிப்பாக வாங்கி நம்ம இடித்து பவுடர் பண்ணிடணும்.
ஆ ஆ
இந்த எண்ணெயை நம்ம இறக்கக்கூடிய டயத்தில் இந்த பவுடரை போட்டு
ஆ ஆ.
இறக்கிடணும். அது நம்ம அந்த அளவுக்கு நம்ம அதை செய்யலை அப்படின்னாக்கி அந்த இது வந்து கரிஞ்சிடும். கரிஞ்சிட்டேன்னா இது அதனுடைய தன்மை கெட்டு போயிடும்.
ஓஹோ.
அதை நம்ம அந்த பாக்குத்தூள் போடும்போது எண்ணெய் இறக்கி வச்சுட்டு போட்டாலும் நல்லது தான்.
ம் ம்.
ஏன்னா அது வந்து எண்ணெயை வந்து மணல் பருவ பக்குவத்தில் நம்ம அதை காய்ச்சி இறக்கிடணும்.
ஓகே. அதாவது வந்து இது வந்து கருத்துறவும் கூடாது, ஒரு செந்நிறமா இருக்கணும்.
ஆமாம்,
இந்த பவுடர் பூரா செந்நிறமா இருக்கணும், இருந்தாகணும்.
இருக்கணும்.
ம்
அது மாதிரி வேம்பாடம்பட்டை வந்து நம்ம ஒரு 5 கிராம் அளவு தான் போடணும்.
ம். எப்படி 1 லிட்டர் எண்ணெய்க்கு 5 கிராம் வேம்பழம் பட்டை.
5 கிராம் வேம்பாடம்பட்டை
சரி, அப்போ இருங்க, முதல்ல இருந்து போயிடுமா. கருஞ்சீரகம் எவ்வளோ போடுறது 1 லிட்டர் எண்ணெய்க்கு?
ஒரு லிட்டருக்கு 25 கிராம்.
25, 25.
25 கிராம்.
சரி, அடுத்து வேம்பாளம்பட்டை 5 கிராம்.
அடுத்து வேம்பாடம்பட்டை 5 கிராம், களிப்பாக்கு 50 கிராம்.
ஆ. 50 கிராம். ஆ.
அதை நம்ம இடித்து பவுடர் பண்ணிடணும்.
ஓகே.
அதே மாதிரி எலுமிச்சம்பழம் வந்து 2, கருடக்கொடி வந்து அது 25 கிராம் தான்.
2. 25, 25, 25.
25, 25.
ஆ. ஓ.
இதை இடித்து பவுட்ரு பண்ணி நம்ம எண்ணெயில் சேர்த்து எண்ணெயை காய்ச்சிடணும்.
ஆ.
அதே மாதிரி உஷ்ணகிரந்தி இதுவும் 25 கிராம் அந்த பச்சிலையும் பிடுங்கி இதோட சேர்த்து நம்ம இடித்து போட்டு எண்ணெய் இது மொத்தமாக நம்ம காய்ச்சி அந்த பக்குவத்துக்கு மணல் பருவம் பக்குவத்தில்
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
இல்லை, இப்போ எண்ணெய் காய்ச்சுறோம், எண்ணெய் மட்டும் முதல்ல ஊற்றி சூடு பண்ணுறதா?
எண்ணெய் அதாவது வேம்பாடம்பட்டையும் கரிஞ்சீரகத்தையும் முதல்ல போடணும்.
ம். அது வந்து பவுடர் பண்ண தேவையில்லையா?
அது பவுடர் பண்ண தேவையில்லை. கரிஞ்சீரகத்தை மூணு இடிச்சிடணும்.
போட்டு இடிச்சிடணும்.
இடிச்சிடணும்.
கருஞ்சீரகத்தை இடிச்சுக்கிறோம், வேம்பாளம்பட்டையை இடிச்சுக்கிறோம், தேங்காய்ண்ணெயில் போட்டு
இடித்து போட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை சூடு பண்ணணும்.
சூடு பண்ணுறோம். கொதிக்க விடுறதா சூடு பண்ணுறது?
ஆமாம் ஆமாம், கொதிக்க விட்டுறணும்.
கொதிக்க விடுறோம்.
கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த கருணக்கொடி அதை இடித்து அதோடு சேர்த்துக்கணும்.
ஆ ஆ ஆ
எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம எண்ணெய் இறக்கக்கூடிய டயத்தில் இதை எலுமிச்சம்பழத்தை ஊற்றி அது நுரை பயங்கரமாக பொங்கி வரும். பொங்கி அந்த நுரை கம்ப்ளீட்டாக வற்றினதுக்கு பிற்பாடு டக்குன்னு இறக்கி வச்சுக்கணும்.
ஆ. ம். சரி. இப்போ கொதிக்க வச்ச எண்ணெயில தான் வந்து எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு ஊற்றணுமா?
அப்போ தான் அந்த ஆமாம் ஆமாம், இந்த மருந்து அப்படியும் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் எலுமிச்சம்பழத்தை ஊற்றணும்.
இப்போ ஓஹோ. ஆ.
ஊற்றி அதை
முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ரெண்டு ஐட்டத்தை போடுறோம்.
ரெண்டு ஐட்டத்தை போடுறோம்.
என்னது? அந்த கருஞ்சீரகமையும் வேம்பாளம்பட்டத்தையும் நசுக்கி இடித்து எண்ணெயில் தூக்கி போட்டு கொதிக்க விடுறோம்.
வேம்பாடம் பட்டையும் ஆமாம், இடித்து கொதிக்க விடுறோம். அதுக்கப்புறம்
நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா
கருணக்கொடியை சேர்த்துக்கணும்.
கருட கொடியை இடித்து எண்ணெயோட சேர்த்துடுறோம்.
இடித்து அதை எண்ணெயோட சேர்த்துக்கணும். ஆமாம், அதுக்கப்புறம் அந்த
அதுக்கப்புறம் கொதி வரணுமா இல்லை வேண்டாமா?
அந்த அதுக்கப்புறம் அதை கொதிக்கணும்.
கொதிக்கணும்.
அதுக்கப்புறம்
ஆ
இந்த எலுமிச்சம்பழத்தை ஊற்றி நம்ம அந்த எண்ணெயை இறக்கும் தருவாயில் இந்த களிப்பாக்கு தூள் அதில் தூவிடணும்.
ஆ ஆ. இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கிற எண்ணெயிலே நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை ஊத்துறோம். ரெண்டு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு கொட்டையை நீக்கித்து ஊத்துறோம்.
ஆமாம் ஆமாம், அது
அப்படிதான்.
அந்த எலுமிச்சம்பழத்தை ஊற்றுற டயத்தில் வந்து தீயை ரொம்ப கம்மி பண்ணிடணும்.
ம் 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 ம்.
தீ கூடுதலாக இருந்தான்னா அப்படியே பொங்கி கம்ப்ளீட்டாகவே வெளியே போயிடும்.
ஆ. வெளியில ஓடிய பொங்கி வெளியே வந்துடும்.
பொங்கி வெளியே போயிடும்.
ம் ம் ம். ஸோ கொஞ்சம் ஆழமான பாத்திரத்தில் செய்திடுறது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
ஆ.
ஏன்னா இப்போ அது அந்த எலுமிச்சம்பழம் ஊற்றி அந்த எலுமிச்சம்பழம் நுரை பூரா பொங்கி வரும்.
ம் ம் ம்.
பொங்கி வந்து அதுக்கப்புறம் அந்த நுரை பூரா வற்ற ஆரம்பிச்சிடும்.
ஆஹா.
அது நுரை கம்ப்ளீட்டாக வற்றின உடனே அந்த எண்ணெய் இறக்கி வச்சுக்கணும்.
ம். எண்ணெயை இறக்குன கையோட நம்ம இந்த பொடியை சேர்த்துக்கிறதா?
பொடியை சேர்த்துக்கணும்.
ஆ, ஓகே. ஆ.
பொடியை சேர்த்து
இப்போ நம்ம முதல்ல ரெண்டு பொடியை போட்டு எண்ணெயை கொதிக்க விடுறோம் இல்லையா?
ஆமாம்,
அதில் அந்த ரெண்டு பொடியும் வந்து கருகி போயிடாதா?
ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது.
ஏன்னா அதுக்கு ஊடால நாம் மற்றபடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அப்படி சேர்த்துட்டு இருக்கும்போது அதுக்கு முதல்ல போட்டதுக்கு பாதிப்பு வராது.
ஓஹோ. ஆ ஆ ஆ
என்ன காஞ்ச பிறகு நம்ம பொடியவே சேர்க்க போகிறோம்.
ஆ.
இது இவ்வளவும் நம்ம செஞ்சு ஆற வச்சு நம்ம அந்த எண்ணெயை தலையிலெல்லாம் அந்த மாதிரி சிரங்கு இந்த மாதிரி போட்ட இதெல்லாம் இருந்தால் கூட அது எண்ணெயை சாயங்காலம் தேய்ச்சி விட்டாக்கி காலையில் சாயங்காலமே வெந்நி வச்சு போட்டணும்.
ஆ ஆ
எங்கே வெந்நி வச்சு போட்டோம்னா புளிய மரத்து இலை இருக்கு பார்த்தீங்களா,
ஆமாம்.
புளிக்கிற புளிய மரத்துக்கு இலை உருவி போடணும்.
இந்த இலையை ஒரு புடி உருவி போட்டு
வெந்நீர் ஓட்டணும், தண்ணியில் புளி
ஆ
அது நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை அப்படியே ஆற விட்டுறணும்.
ஆ
தூக்கி வச்சிடணும் பானையில்.
ம்
காலையில் ஆகும்போது அந்த தண்ணி வந்து பச்சை தண்ணி மாதிரி கிடக்கும்.
ஆ
அந்த தண்ணியில் குளிப்பாட்டிக்கணும்.
சோப்பு போடக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாது.
ஆ
சோப்பு சாம்பு எதுவுமே போடவும் கூடாது.
ஆ
இந்த நம்ம இந்த போட்டிருக்க எண்ணெயுடைய மக்கு இதை எல்லாமே இந்த புளியலை கம்ப்ளீட்டாகவே க்ளீன் பண்ணிடும்.
ம் ம்
அதே மாதிரி நம்ம அந்த குளித்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த எண்ணெய் திரும்பவும் காலையில் தேய்ச்சி விட்டுறணும்.
ஓ.
தேய்ச்சி விட்டு அது மாதிரி வெந்நீர் அடுப்பில் போட்டு விட்டாக்கி அது சாயந்தரம் ஆகும்போது பச்சை தண்ணி மாதிரி கிடக்கும்.
சாயங்காலம்
இப்போ காலையில் தடவிக்கிறோம், சாயங்காலம் குளிக்கிறோம்.
குளிக்கணும்.
ஆமாம்,
காலையில் தடவுறோம், சாயங்காலம் குளிக்கிறோம், இப்படியே கண்டினியூவா.
சாயங்காலம் தடவிட்டு காலையில் குளிக்கணும்.
கண்டினியூவாக இவங்க வந்து
இப்போ தடவுறதுன்றது சும்மா கொஞ்சம் இந்த ஹேர் ஆயில் தடவுற மாதிரி கொஞ்சமாக தடவுனா போதுமா, இல்லை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி பல்காக தடவணுமா?
அதாவது அந்த நோயை அதாவது நம்ம நோய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் பயன்படுத்திக்கணும்.
அப்படியே தேவை.
ஆ ஆ ஆ.
இப்போது
இல்லை, இப்போ தலையில் சிதில் சிதிலாக அரிச்சிக்கிட்டே இருக்கு, my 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 மைன்னு.
அதான் பொடு பொடு அடிக்கிறது.
அது நம்ம தலை நல்ல குளிராகவே எண்ணெய் வச்சு விட்டுடணும்.
ஆ
வச்சு விட்டு அந்த எண்ணெய் கம்ப்ளீட்டாகவே இந்த இதில் கம்ப்ளீட்டாகவே அதை எண்ணெய் பிடிச்சிடும்.
ஆ ஆ
எண்ணெய் பிடிச்ச உடனே நம்ம குளித்ததுக்கப்புறம் அப்படி அப்படி செதில் செதிலாக இருந்தோன்னா குளித்ததுக்கப்புறம் நம்ம சீப்பு வச்சு சீக்கிடணும்.
ஆ
தலையை சீவி விடும்போது இந்த செதில் மாதிரி உள்ளது பூரா வெளியே போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் தேய்ச்சி விட்டாக்கி அதுக்கு உள்ளே இருக்க கிருமி பூரா எல்லாமே செத்து போயிடும்.
அழிஞ்சு
அப்படி நம்ம பதிவாக நம்ம அதை தேய்ச்சி ஒரு வாரம் நம்ம தேய்ச்சி வரும்போது அதை இல்லாமலே ஆக்கிடும்.
ஓ ஆ.
பொதுவாக ஆயிடுச்சுட்டு திரும்ப வராது.
இப்போ உள்ளுக்கு சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை.
அவங்களுக்கு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை.
இது உடம்புல எங்கேயும் அந்த மாதிரி அரிப்புகள் இருந்தாலும்
எல்லாத்துக்கும் அதுதான்.
அதாவது நம்ம உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த மாதிரி அரிப்பு இருந்தால் அந்த எண்ணெய் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பயன்படுத்திக்கணும்.
உள்ளங்கால் வரைக்கும் நல்லா
பத்தியம் எதுவும் இருக்கணுமா?
அதாவது மீன், கருவாடு,
கருவாடு மீன் வரக்கூடாது, கோழிக்கறி
ஆ
கோழிக்கறி இந்த மாதிரிப்பட்டதை தவிர்த்தணும்.
ம் ஆஹா.
அதாவது அந்த மாதிரி நிறைய உள்ளவங்க வந்து இவங்க ஒரு மாதம் மீன் கறி எதுவுமே தொட்டக்கூடாது. தொடாமல் அவங்க இந்த இதை பயன்படுத்தி வந்துட்டாக்கி அவங்களுக்கு திரும்ப ஆயுசும் வராது.
சிறப்பு சிறப்பு. ஆ ஆ ஆ.
இதை வந்து அடியோட ஒழிச்சிடும்.
இல்லை, சைவத்தில் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கா? சைவத்தில் எல்லாமே சாப்பிட்டுக்கலாமா இல்லை?
சைவத்தில் அதாவது சைவத்துலேயும் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு,
கத்திரிக்காய் எடுக்கக்கூடாது, சேமங்கிழங்கு, கருணக்கிழங்கு
ஆ
சேம்பு, சேனை இந்த மாதிரி போய்ட்ட ஐட்டம் ஒரு காரணவசாலும் சேர்க்கக்கூடாது.
ஆ ஆ ஆ. இல்லை, நம்ம மக்களுக்கு ஒரு நல்ல, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு
கொஞ்சம் எடுத்துக்கங்க.
ஆ
பிடிங்க ரெண்டு
ஒரு நல்ல பெனிஃபிட்னு நினைக்கிறேன். ரெண்டு மருத்துவர்கள் வரிசையாக ஒருத்தர் முன்னாடியும் ஒருத்தர் முன்னாடியும் இருந்து சொல்றது மிகச்சிறப்பான விஷயம்னு நினைக்கிறேன். அவசியம் வந்து செலவினங்களே பண்ணி பழக்கப்பட்ட நம்மெல்லாம் வந்து இது போன்ற மருத்துவம் ஈஸி.
ஏன்னா இதில் வந்து இப்போ செலவு செலவு வந்து எண்ணெய்க்கு மட்டும்தான் ஆகும்.
ம்.
மற்றபடி ஜாமான்கள் வந்து நம்ம செலவு கம்மி தான்.
கம்மி தான்.
ரொம்ப பேசியாக நம்ம எளிதில் பயன்படுத்தக்கூடிய
இதெல்லாம்
மருந்து தான் இந்த மருந்து.
ம், ம், ம்.
அது
ஒரு சிலருக்கு வந்து 10 ஆண்டா இருக்கு, 15 ஆண்டா இருக்கு, நான் எங்கெங்கேயோ பார்த்துட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே.
அதாவது அதான் நேரமே சொன்னோம்ல, இப்போ சிலவங்களுக்கு வந்து உச்சியிலேருந்து உள்ளங்காலுக்கு இப்போ பிறந்த மாதிரி தோலே இருக்காது, அப்படியே நீராக வடிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஆ ஆ
இவங்க எங்கே போய் உட்காந்தாலும் சரி தான் தண்ணியில் உட்காந்து வந்து உட்காந்த மாதிரி தான் இருக்கும்.
செஞ்சு
அவங்க எந்திரிச்சு போனோம்னா அது பூரா தண்ணியாக தான் கிடக்கும்.
ஆ ஆ
அந்த மாதிரி அவங்க உடம்பு பூரா அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் ஒரு வாரத்திலே கம்ப்ளீட்டாகவே கிளியர் பண்ணிட்டோம்.
ஓஹோ ஆ ஆ சிறப்பு சிறப்பு. ஆ
அவ்வளோ சிறப்பான எண்ணெய் தான் இந்த எண்ணெய்.
ஓ ஆ ஆ இதுக்காக ரத்த சுத்திக்குன்னு எதுவும் சாப்பிடணுமா?
ரத்த சுத்திக்கு நான் சொன்ன மாதிரி அந்த கஷாயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கஷாயத்தை சாப்பிட்டு வந்தாங்கன்னா நம்ம உடம்புல வந்து எவ்வளோ கெட்ட ரத்தம் இருந்தாலும் அந்த ரத்தத்தை கம்ப்ளீட்டாகவே கிளியர் பண்ணி பிளட்டை, அதாவது அடைபட்ட நரம்புகள் பூரா திறக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமா. ம். ஓகே.
அந்த நரம்பு வழி கம்ப்ளீட்டாகவே பிளட்டு கம்ப்ளீட்டாகவே ஒன்று போல் சீராகும்.
ம்.
சிலவங்களுக்கு வந்து அடிபட்டு சில நரம்புகள் இதாக இருக்கும்.
ஆ
அந்த கெட்ட ரத்தம் பூரா இதாகி எல்லாமே ரத்தம் ஓட்ட ஆரம்பிச்சிடும்.
ஓ சிறப்பு.
அப்புறம்
ஆனா இந்த ஒரு எண்ணெயே போதுமானது. நல்லா அரிப்புகள் பூரா கேக்குன்றீங்க.
அரிப்பு இந்த மாதிரிப்பட்ட இதுகள்லாம் கம்ப்ளீட்டாகவே இதில் கிளியர் ஆயிரும்.
கிளியர் ஆயிடும்.
ஆமாம்.
இப்போ இதுக்கு வந்து இப்போ நம்ம இன்னொரு தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் பேசாதீங்க, எல்லாம் இதில் கேட்கும்ல. ஸோ இந்த நோய் உள்ளவங்க எல்லாம் வந்து பெரும்பாலும் அரிப்பு நோய்கள் உள்ளவங்கெல்லாம் வந்து சைவத்தில் என்ன சாப்பிடக்கூடாது, அசைவத்தில் என்ன சாப்பிடக்கூடாதுன்றது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கா. குறிப்பாக இன்ன விஷயங்கள்லாம் நிறைய சாப்பிட்டா இந்த நோய் வந்து சீக்கிரம் தீரும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா?
அதாவது இந்த நோயை வந்து நம்ம அந்த சொல்கிற அந்த பத்தியத்தை மட்டும் அவங்க கடைபிடிச்சா போதும், அவங்களுக்கு வேறு பிரச்சனையும் இருக்காது.
இப்போ இருக்காது. ஆ
பிறகு அவங்க ஆயுசுல இந்த நோய் திரும்ப அவங்கள அண்டாது.
சரி, இந்த எண்ணெயை வந்து நம்ம அன்றாடம் ஹேர் ஆயில் மாதிரியும் டெய்லியும் தடவிக்கலாமா?
தடைகள்லாம்
சும்மா கொஞ்சம் எடுத்து அப்படியே தடவிக்கிறது. இப்போ இந்த நோயே தீந்துருச்சுன்னு வச்சுக்கோமே, நீங்கள் சொல்.
நம்ம அந்த எண்ணெயே நம்ம திரும்ப நம்ம மற்ற எண்ணெய் நம்ம தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம்.
ஆமாம்,
அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்லை அன்றாடமே தேய்ச்சி விட்டுக்கலாம்.
ஏன்னா அதை வேறு எந்த விதமான வாடையோ மற்ற எதுவுமே இருக்காது. நம்ம சாதம் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி பிறகு எண்ணெய் காய்ச்சின ஒரு ஸ்மெல்லு மட்டும் தான் இருக்கும்.
சுமல் மட்டும்.
ஸ்மெல் வந்து யாருக்கும் பிடிக்காத அளவுக்கு இருக்காது.
ம்.
யாருக்கும் அந்த ஸ்மெல் பிடிக்கும்.
பிடிக்கும்.
அந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் ஒரு ஸ்மெல் வரும்.
சூப்பர். அதான் சிறப்பு சிறப்பு சிறப்பு. நன்றிங்க. அவசியம் முன்னையும் பின்னையும் ரெண்டு மருத்துவர்கள் இருந்து ஒரு பெரு வியாதிக்கு மருந்து சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அவசியம் மக்கள் வந்து இதை பயன்பெற்று பலனடையணும். நன்றி.
நன்றி.